அமைதிக்கு ஒரு சிறிய பயணம். 1. அமைதியான இடம் தேடி அமருங்கள். 30 வினாடிகள். உங்களுக்கு வசதியாக இருக்கக்கூடிய இடத்தில் உட்காருங்கள். படுக்கையில் இருக்கலாம், நாற்காலியில் இருக்கலாம், தரையில் மடிப்பதமாகவும் இருக்கலாம். கண்களை மெதுவாக மூடுங்கள். உங்கள் உள்ளத்தை இங்கே கொண்டுவர முயற்சியுங்கள். 2. மூச்சை கவனியுங்கள். 1 நிமிடம். மூச்சை உள்ளிழுங்கள். 2 வினாடிகள். 1 நிமிடம் தங்கி மெதுவாக மூச்சை வெளிவிடுங்கள். 3 முதல் 4 வரை வினாடிகள். இது 3 முறை செய்யலாம். உள்ளிழு, தங்கு, வெளிவி. இப்போது உங்கள் இயல்பு மூச்சை கவனியுங்கள். உள்ளே வருகிறதையும் வெளியே போகிறதையும். 3. உடல் ஓய்வான நிலைக்கு வரட்டும். 1 நிமிடம். உங்கள் உடலை மனதுடன் உணருங்கள். முதலில் நெற்றியிலிருந்து தொடங்குங்கள். கண்கள், கன்னங்கள், பற்கள், தோள்கள் மென்மையாக்குங்கள். மார்பில் உள்ள நகர்வை உணருங்கள். வயிறு, காலை, பாதங்கள் வரை அமைதியாக உணருங்கள். 4. மனதை கையாண்டல். 1.5 நிமிடம். மனதில் எண்ணங்கள் வந்தால் கவலைப்பட வேண்டாம். அவை மேகங்களாக வந்து போகும். நீங்களோ அவற்றை கண்டு கொண்டு இருப்பவர். விருப்பப்பட்டால் மனதுக்குள் இந்த வார்த்தைகளை மெதுவாகச் சொல்லுங்கள். நான் அமைதியாக இருக்கிறேன். இங்கு இருக்கிறேன். 5. மெதுவாக முடிக்கவும். 1 நிமிடம். ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளிழுங்கள். வெளிவிடுங்கள். இரு கைப்பத்திரங்களையும் உரசி கண்கள் மீது வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் மெதுவாக கண்களை திறக்கலாம். ஒரு சிரிப்புடன் இந்த தவத்தை முடிக்கவும். சிறப்பு குறிப்புகள். நீங்கள் இந்த தவத்துக்கு பின்னணியில் மெதுவான இசையை பயன்படுத்தலாம். காற்றோசை, ஜென் இசை அல்லது ஓம் ஜெபம். இது தினசரி 5 நிமிடங்கள் செய்து வந்தால் மன அமைதி, கவனச்சிதறல் குறைதல், பயம்.